பிரதமர் மோடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் டெல்லியினுடைய முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். எலெக்ஷனுக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடி ஆம் ஆத்மியிலிருந்து 8 முன்னாள் எம்எல்ஏக்களை பதவி விலகி கட்சியை விட்டு வெளியில் வர வைத்தார் மோடி. அதற்கு பதிலாக குஜராத்தில் பாஜகவினுடைய 10 கவுன்சிலர்கள் உட்பட சுமார் 2000 பாஜகவை சேர்ந்தவர்களை தன்னுடைய கட்சியில் இணைத்து அடுத்த நாளே பதிலடி கொடுத்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். டெல்லியினுடைய தேர்தலில் மூன்றாவது முறையாக பெரும்பான்மை பெற்று ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்புகள் வெளியாக தொடங்கியிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டா பைசா பஜார் அப்படிங்கிற மாதிரியான, அதாவது சூதாடிகள் இருக்காங்க இல்லையா, கேம்பிளர்ஸ், இவங்க எவ்வளோ பெட்டு கட்டுறாங்கிறத பொறுத்து ஒரு கருத்து கணிப்பு வரும். அதில் ஆம் ஆத்மி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்தி வந்தவுடன் பாஜக எம்பிக்கள் இன்னைக்கு கூட்டணி கட்சிகளோடு இருக்கக்கூடிய சுமார் 270 எம்பிக்களையும் டெல்லியில தெரு தெருவாக இறக்குவதற்கு பாஜக இறங்கி இருக்கிறது என்கிற செய்திகளையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடிக்கு மீண்டும் ஒரு முறை மூன்றாவது முறையாக தோல்வியை கொடுக்க போகிறாரா அரவிந்த் கெஜ்ரிவால்? ஆம் ஆத்மி விசஸ் பாஜக என்கிற களத்தில் காங்கிரசினுடைய ரோல் என்னவாக இருக்கிறது, டெல்லி எப்படி களம் இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டெல்லியில் வர 5ஆம் தேதி தேர்தல் அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு தெரியும். களம் சூடு பிடித்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் மூன்றாவது முறையாக எனக்கு தனிப்பெரும்பான்மை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு டெல்லி எலெக்ஷனை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆம் ஆத்மிக்கு எதிரான பிரச்சனைகளை அவங்க சொன்னதெல்லாம் செய்யலை அப்படின்னு பாஜக இன்னொரு பக்கம் இறங்கி இருக்கிறது. இதுல நேற்றைக்கு ஒரு நியூஸ், இன்னைக்கு ஒரு நியூஸ், நம்ம அதை தான் பார்க்க போறோம். மோடிக்கு அதுவும் குஜராத்திலேயே ஷாக் கொடுக்கறது அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அதை இன்றைக்கு கெஜ்ரிவால் செய்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். முதல்ல பிஜேபி கொடுத்த அதிர்ச்சி அந்த நியூஸை பார்த்துடலாம். லைவ் மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Delhi election 2025 huge setback for Kejriwal, 7 AAP MLAs resigns 5 days before poll. எலெக்ஷனுக்கு 5 நாட்களுக்கு முன்பாக 7 முன்னாள் எம்எல்ஏக்கள், அது அன்னைக்கு நைட்டு 8 ஆயிருச்சு, அவசர அவசரமாக கட்சியை விட்டு விலகிட்டாங்க. நரேஷ் யாதவ், ராஜேஷ் ரிஷி, மதன்லால், பவன் கவுர், ரோஹித் மெஹ்ரூலியா, பிஎஸ் ஜூன் அப்படின்லாம் பவன் சர்மா அப்படின்னு 7 பேர் விலகின உடனே உடனே என்ன பேசப்பட்டது அப்படின்னா ஆம் ஆத்மி மண்ணை கவ போகிறது. இது உடனே தெரிஞ்சிருச்சு, பாஜக தான் ஜெயிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க 7 பேருக்குமே மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தரலை. அவங்க தனித்தனியாக விலகாம சேர்ந்து ஏன் விலகினாங்க, அதுக்கு பின்னாடி பிஜேபி கேம் ஆடுதா அப்படிங்கிற கேள்வி தனியானது. ஸோ இது நடந்த உடனே கெஜ்ரிவால் சும்மா இருப்பார். ஏன்னா நேற்றைக்கு இந்த சம்பவம் நடக்குது, அடுத்தது இன்னைக்கு அவர் பதில் கொடுக்கணும் இல்லையா, டெல்லியில கொடுக்கல, அதற்கு பதிலாக மாறாக குஜராத்தில் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஆம் ஆத்மியில ரொம்ப ஆக்டிவான உறுப்பினராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் கோபால் இட்டாலியா இன்றைக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஆக்சுவலாக இன்னைக்கு அது நடக்கவும் செய்திருக்கிறது. பாஜகவை சேர்ந்த 10 கவுன்சிலர்கள் உட்பட அங்கே பாஜகவில் பொறுப்பாளர்களாக இருந்த 9 பேர் என ஒட்டுமொத்தமாக ஒரு முனிசிபல் கார்பரேஷனை இன்றைக்கு ஆம் ஆத்மி பக்கம் சாய்ந்திருக்கிறது. அத்தனை பேரும் வந்து கட்சியில் சேர்ந்துட்டு அவங்களுடைய அந்த தொப்பியை போட்டு பேட்டி கொடுக்கக்கூடிய வீடியோக்களில் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இப்போ அந்த முனிசிபாலிட்டியில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறவங்களில் தொடங்கி வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறவங்கள்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் கவுன்சிலோட சேர்மனாக இருக்கிறவங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த முனிசிபாலிட்டியில் எதிர்கட்சி வரிசையில் இருந்தவங்க, அதே போல் கரண்ட் கவுன்சிலர், முன்னாள் ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்மன், இப்படி பலருமாக கூடுதலாக ஒரு 10க்கும் மேற்பட்டதாவது அங்கேருந்து அப்படியே கூண்டோட பாஜக கவுன்சிலர்கள் ராஜினாமா பண்ணிட்டு, ராஜினாமானா பதவியை விட்டு பண்ணலை, அப்படியே இங்கே தாவிட்டாங்க. இதுதான் கெஜ்ரிவால் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஷாக்காக இருக்கிறது. கோபால் இட்டாலியாவினுடைய இந்த ட்வீட்டை பதிவு செய்து அதை ரீட்வீட் பண்ணி கெஜ்ரிவால் ஒரு ட்வீட்டை போட்டு மோடிக்கு சின்ன சவால் அப்படிங்கிற மாதிரியான அரசியல் ரீதியிலான பதிலை கொடுத்திருக்கிறார். இன் குஜராத்தில் இப்போ அதுவும் பாஜகவினுடைய அவங்க அப்படியே பழந்துன்னு கொட்ட போட்டாங்க. அவங்க தான் ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்படிப்பட்ட இது போக 2000க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லிட்டு தான் ஆம் ஆத்மியில் இன்னைக்கு போறாங்க அப்படின்னா, பாஜகவில் இருக்கிறவங்களுக்கே இன்னைக்கு பாஜக மேல நம்பிக்கை இல்லை, மோடியின் மேல நம்பிக்கை இல்லை, அவங்க ஆம் ஆத்மியை தான் நம்புறாங்க, ஆம் ஆத்மி தான் மக்களுக்கு நல்லது செய்யும் நம்புறாங்க. நான் அத்தனை பேரும் என்னுடைய கட்சிக்கு அன்போட வரவேற்கிறேன், welcome பண்றேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து மக்களுக்காக உழைப்போம் அப்படின்னு அவர் ஹிந்தியில் ட்வீட் போட்டிருக்காரு. அதை நம்ம கூகுளில் ட்விட்டர்லேயே அதை ஆட்டோ டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் நம்ம இப்போ அதை டெலிவரி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அதாவது மோடி செஞ்சது. 7 எம்எல்ஏக்கள் இப்போ பதவி 4 நாளில் முடிய போகிற எம்எல்ஏக்களை பாஜகவுக்கு தூக்குனார். அவர் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் உட்பட எல்லாரையும் தூக்கிட்டு ஒரு முனிசிபாலிட்டியை மொத்தமாக ஹைஜாக் பண்ணி தூக்கிட்டு போயிருக்கிறார் கெஜ்ரிவால் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ ஏற்கனவே கெஜ்ரிவால் இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா, இதுக்கு நடுவில் எலெக்ஷனுக்கான ஒப்பீனியன் போல்ஸ், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா எவ்வளோ சீட்டு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதுக்கான தேர்தலினுடைய கருத்து கணிப்பு, அந்த கருத்து கணிப்புகள் ஒவ்வொன்றாக வெளியாகி இருக்கிறது. அப்படி வெளியானது குறித்து மணி கண்ட்ரோலில் ரிப்போர்ட் ஆகிருக்கு. இதை அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இண்டியாலையும் கூட அதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒன் இண்டியாவில் போட்டிருக்கோம் Delhi poll prediction 2025 AAP to lead the seats அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஒன் இண்டியா சொல்லியிருக்காங்க. அந்த சீட்ஸை தாண்டி பல விஷயங்கள் மணி கண்ட்ரோலில் பேசப்பட்டிருக்கு. Delhi election 2025 can BJP rock AAP's boat, check latest Phalodi Satta Bazaar prediction அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. இந்த பைசா பஜார், சட்டா பஜார் இதெல்லாம் என்ன அப்படின்னா சூதாட்டம். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல அவங்க மணி கண்ட்ரோலில் ஓப்பனாக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்தாங்க, நம்ம சூதாட்டத்தை ஆதரிக்கலை, ஆனால் சூதாட்டத்தில் இப்போவே வச்சு இவங்க ஜெயிப்பாங்க, இவங்க இத்தனை சீட்டு வருவாங்கன்னு நீங்கள் அதில் எவ்வளோக்கு பெட்டிங் கட்டுறீங்களோ அது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், 10 மடங்கு 100 மடங்கு, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெட்டிங் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பெட்டிங் பண்ணலாம். பல நேரங்களில் இந்த சூதாட்ட மார்க்கெட்டில் வரக்கூடியது தான் ரொம்ப முன்னணியாக முதல்ல நிற்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த இது வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்கு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மெஜாரிட்டி, ஸ்லிம் மெஜாரிட்டியோட மொத்தம் அங்கே இருக்கக்கூடியது 70 சீட்டு. கடந்த முறை 68 சீட்டுகளில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்றது. இன்னைக்கு அதில் பல பேர் ஓடி போயிட்டாங்க, பிஜேபியில் சேர்ந்துட்டாங்களா. அவருக்கு இப்போ 60 பேர் வரைக்கும் இருக்காங்க. 70ல் 2 தான் பிஜேபி ஜெயிச்சாங்க. ஆமாம், காங்கிரஸ்க்கு யாரும் இல்லை அப்படிங்கிற நிலை தான் வந்தது. அப்போ இந்த சூழலில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர் குறைஞ்சாலும் கூட தோக்கிற அளவுக்கு, ஆட்சி இழக்கிற அளவுக்கு குறைய மாட்டார் அப்படிங்கிறது தான் சட்டா பஜார் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான எதிர்கட்சியாக வரும், ஆம் ஆத்மி மீண்டும் ஜெயிக்க போகிறது அப்படின்ற விஷயங்களை சட்டா பஜார் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. கடைசியாக அவங்க சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா 2015 விட 20ல் குறையும்னாங்க, ஆனால் அதிகமாக அவர் சீட்டு வாங்கினாருங்கிறத பார்க்குறோம். ஆம் ஆத்மி 38லேருந்து 40 சீட்டுகள், உங்களுக்கு 36 சீட்டு எடுத்தால் நீங்கள் ஆட்சி அமைக்கலாம், 38லேருந்து 40 சீட்டுகள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. கடந்த முறை 37லேருந்து 39 வரும் ஆம் ஆத்மி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆம் ஆத்மி அதுக்கு பதிலாக 68 சீட்டுகள் வரை வந்தது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த முறையும் அந்த டென்யூரில் தான் போடுறாங்க. கெஜ்ரிவால் மீண்டும் ஒரு முறை மக்களுடைய நம்பிக்கையை பெறுகிறாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. ஸோ இது எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த ப்ரெடிக்ஷன்ஸு. காங்கிரஸ்க்கு 0லேருந்து ஒரு சீட்டுன்னு கடந்த முறை கொடுத்தாங்க. இந்த முறை 0 தான், அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுகிறது. 30லேருந்து 32 சீட்டுகள் வரைக்கும் அப்படின்னுட்டு பாஜகவுக்கான ப்ரெடிக்ஷன்ஸாக இந்த சட்டா பஜாரில் செய்கிறாங்க. கடந்த முறை அது 31லேருந்து 33 அப்படின்னாங்க, அவங்களுக்கு 2 சீட்டு தான் கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான ப்ரெடிக்ஷன்ஸோடு இந்த முறை சட்டா பஜார் வந்திருக்கிறது. விவிஐபி சீட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் லீட் பண்ணுறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85% வரைக்கும் அவருடைய தொகுதியில் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிடுறாங்க. அதே போல் அதிஷி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிஷி லீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுகிறது. மணிஷ் சிசோடியாவுக்கான சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கிட்டத்தட்ட 70% வரைக்கும் அடிச்சு கிளியர் பண்ணிட்டு வருவார் அப்படிங்கிற விஷயங்களை தான் குறிப்பிடுறாங்க. ஸோ 38லேருந்து 40 ஆம் ஆத்மி, 31லேருந்து 33 பிஜேபி, காங்கிரஸ்க்கு 0லேருந்து 1 சீட் என்பதாக இந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ இது என்னதான் உங்களுக்கு சூதாட்டம், பெட்டிங் இதில் நம்ம நம்பணுமா, அவங்க ஒரு மார்க்கெட் தானுங்க அப்படின்னா இதையும் கூட பாஜக நம்ப தொடங்கி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு அடுத்து ரைஸ் ஆகுது. ஏன்னா ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸில் வந்த ஒரு நியூஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Delhi election 2025 live updates, BJP ramps up political campaigning. பாஜக கடைசி கட்டமாக தன்னுடைய அரசியல் ரீதியிலான அந்த இறுதி யுத்தம் மாதிரி கடைசி நாட்களுக்கான பிரச்சாரங்களில் வேக வேகமாக களமிறங்கி இருக்கிறது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதில் பாருங்க, பிஜேபி என்ன பண்ணுறாங்க, என்டிஏ எம்பிஸை மொத்தமாக கொண்டு போய் இறக்குறாங்க. என்டிஏ எம்பி அப்படின்னா பாஜக, ஆப்வியஸாக தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடு, ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார் கட்சி, பவன் கல்யாணினுடைய ஜனசேனா, சிராக் பஸ்வானுடைய எல்ஜேபி, அதே போல் ஜித்தன் ராம் மஞ்சி அவர் ஒருத்தர் தான் ஜெயிச்சார். பட் அவருடைய கட்சின்னுட்டு எல்லாரையும் கொண்டு போய் ஆப்வியஸாக உள்ளே இறக்குவாங்க. மேபி ஜார்க்கண்ட்லேருந்து ஏஜிஎஸ்சியிலேருந்து அவங்களுக்கு என்டிஏல இங்கே பார்ட்னர்ஸாக எம்பிஸாக யாரும் இல்லை. ஸோ இது போக சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா, அஜித் பவார், இப்படி மொத்தமாக இருக்கிற அத்தனை பேரையும் கொண்டு போய் உள்ளே இறங்கி ஒவ்வொரு மண்டலம் மண்டலமாக நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக ஜேபி நட்டா தலைமையில் இறங்கியிருக்காங்க. அதன்படி 2 எம்பிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டல டீல் பண்ணணும். மண்டல்ன்றது சில வார்டுகள் சேர்ந்த பகுதிகளாக இருக்கும். அதுக்கு ரெண்டு ரெண்டு எம்பிகளாக பிரித்து விட்டிருக்கிறார்கள். மைக்ரோ கேம்பெயினிங் அது இன்றைக்கு தொடங்கி பிப்ரவரி 3 வரைக்கும் இந்த 3 நாள் பிப்ரவரி 1, 2, 3 எம்பிக்கள் தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்க போகிறார்கள். பாஜகவுக்கு சிட்டிங் எம்பிஸ் இந்தியா முழுக்க இருக்கிற கூட்டணி கட்சி எம்பிகளாகவே போயிருக்கிறார்கள். ஜேபி நட்டா உடனடியாக ஒரு மீட்டிங் வச்சு அவங்களை அனுப்பியிருக்காரு. மொத்தம் இருக்கக்கூடிய 59 எம்பிஸ்க்கு ஒரு 59 பூத் வரைக்கும் அசைன் பண்ணியிருக்காங்க. அதில் 31 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல பாஜக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய 3 பூத்ஸையும் தேடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஜேபி ஏற்கனவே சீனியர் லீடர்ஸ், குறிப்பாக மூத்த அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் எல்லாம் தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இந்த சம்பவமும் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த சட்டா பசாரில் வந்த அந்த ப்ரெடிக்ஷன்ஸ், ஆம் ஆத்மி மீண்டும் ஜெயிக்கிறது, மோடி அவங்க ஏன்னா மோடி இன்னைக்கு கேம்பெயினில் நேற்று ஒரு விஷயத்த சொன்னார். உள்ளபடியே நமக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்திய மக்கள் என்னை நம்பி, இந்திய மக்களாகிய நீங்கள் என்னை நம்பி 3வது முறை ஓட்டு போட்டதை போல, இந்தியாவை ஆள்வதற்கு என்ன 3வது முறை எனக்கு வாய்ப்பளித்ததை போல டெல்லியை ஆள்வதற்கு எனக்கு வாய்ப்பளிங்கள்னு அவர் போய் கேட்குறாரு. டெல்லியை ஆள எனக்கு வாய்ப்பளிங்கன்னா நாளைக்கு ஒரு வேளை ஜெயிச்சா அவர் பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து அவர் சிஎம் ஆக போறாரா இல்லை என்ன கேட்குறாருங்கிறதே நமக்கு உள்ளபடியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஹேசியாக தான் இருக்கு. அது அடுத்து அவர் சொல்றாரு, 25 வருஷமா நீங்கள் மாற்றி மாற்றி மற்றவங்களுக்கு வாய்ப்பு அளிச்சிங்க. ஏன்னா இதுக்கு முன்பாக இப்போ கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு தேர்ட் டேர்ம் ஜெயிக்க போறாருனாலும் 2 எலெக்ஷன் பேக் டு பேக் ஜெயிச்சாரு. அதுக்கு முன்னாடி யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத ஒரு கவர்மெண்ட் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு அதுக்கு பிறகு ராஜினாமா செய்தார் கெஜ்ரிவால். அதுக்கு அந்த கேப்பில் ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி இருந்தது. இவ்வளவெல்லாம் நடந்துச்சு. ஏன்னா அது யூஸ்வலாக இயர் எண்டில் வரக்கூடிய தேர்தல் எப்படி பிப்ரவரியில் வருது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா காங்கிரஸை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சுட்டு காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு கொஞ்ச நாள் நடத்திட்டு அது பெரும் பிரச்சனையாச்சுன்னா அவர் கட்சியை ஆட்சியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு வருஷம் கவர்னர் ரூல்ல இருந்து பிறகு எலெக்ஷன் வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி Sheila Dikshit back to back 3 முறை இருந்தார்கள் டெல்லியினுடைய முதலமைச்சராக காங்கிரசினுடைய ஷீலா தீக்ஷித் அவர்கள். ஸோ இப்படியாக அதாவது டெல்லியில ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் இருந்தது. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, யூனியன் டெரிட்டரியாக வச்சு கான்ஸ்டியூன்சி இல்லாமல் கலைச்சிட்டாங்க. ஸோ இது அதுக்கு பிறகு 90களுடைய பிற்பகுதியில் வருது. பிஜேபி தான் டெல்லியில் 1990க்கு பிறகு திரும்பவும் எம்எல்ஏஸை இன்ட்ரடியூஸ் பண்ணப்ப முதல் முறையாக ஜெயிச்சது. முதல் முறை ஜெயித்ததோடு சரி, அதுக்கப்புறம் அவங்க ஜெயிக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மறைந்த சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் தான் அங்கே கடைசியாக ஒரு இடைக்கால முதலமைச்சராக ஒரு 30 நாள் அந்த ரேஞ்சில் இருந்தாங்க. ஸோ இப்படியான ஒரு இதில் 25 வருஷமாக பிஜேபிக்கு ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாத ஒரு இடத்துல மோடி தன்னுடைய கௌரவ பிரச்சனையாக பார்த்து இதில் பிரச்சாரம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதன் காரணமாகத்தான் மண்டலத்துக்கு ரெண்டு ரெண்டு எம்பின்னு தெரு தெருவா பார்த்தா நீ ஊர் முழுக்க ஒரே எம்பிகளாக இருக்காங்க அப்படின்னு ஊர் மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு, டெல்லி மக்கள் பேசக்கூடிய அளவுக்கான வேலைகளை இறக்கி இருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, எலெக்ஷனுக்கு 5 நாளைக்கு முன்னாடி கொத்து கொத்தா அங்கேருந்து முன்னாள் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறவங்கள அப்படியே தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமான ஸ்பெண்டிங்கில் நடந்திருக்காது. சமீபத்தில் வந்த முடிவுகள் பிஜேபி அதிகாரப்பூர்வமாக சொன்னிச்சு, என்கிட்ட 7211 கோடி ரூபாய் மதிப்பிலான அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலவெல்லாம் பண்ணது போக அவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னா எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எவ்வளோ வந்துச்சு, மொத்தமாக அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடியை தாண்டி சொத்துக்கள் அதிகாரப்பூர்வமாகவே இருக்குது. இவ்வளோலாம் விஷயங்கள் இருக்கும்போது அதை மொத்தத்தையும் இறக்கி எப்படி ஆச்சும் டெல்லியை தட்டி தூக்கணுங்கிறது பாஜகவினுடைய கனவாக இருக்கிறது. காங்கிரஸ் ரெண்டு பேருமே கடுமையாக திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் கெஜ்ரிவாலை இன்னும் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். கெஜ்ரிவால் அப்படின்னாலே ஊழலினுடைய ஊற்றுக்கண் என்கிற ரீதியில் திருமதி பிரியங்கா காந்தி போன்றவர்கள் எல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய ஆத்ம நண்பராக இருந்த டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா அவர்தான் இந்த டெல்லியினுடைய லிக்கர் பாலிசி இருக்குல்ல, மதுபான கொள்கை, அதில் பிரெயினாக இருந்தார். அவர் கட்டாயம் சிறைக்கு போயணும், அவர் வந்து விரைவில் நடக்குங்கிற ரேஞ்சுக்கு அவர் பெயிலில் வந்திருக்காரு. ஆனால் ராகுல் காந்தி போன்றவர்கள் அவரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சியை இழந்த கட்சியாக டெல்லியில் களம் காண்கிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த முத முறை ஆட்சியை இழந்த சமயத்தில் கூட ஏதோ கூட்டணி அமைக்கிற அளவுக்கு எண்ணிக்கை இருந்தது. கடந்த முறையெல்லாம் அவங்க துடைத்து எறியப்பட்டிருக்கிறார்கள். இது காங்கிரஸ்க்கான ரிவைவல். ஆனால் அதுக்கான விஷயம் கிரவுண்டில் இப்போதைக்கு தெரியல. நான் மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது? ஏன்னா நீங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி ஏற்று ஏற்று திட்டி ஒன்றா சேர்ந்து நின்னீங்க, உங்களுக்கு நாங்கள் போடல, பிரிஞ்ச பிறகு உங்களுக்கு நாங்கள் போடணுமான்னு அவங்க யோசிக்கிறாங்களா? அடிப்படையில் ஆம் ஆத்மியினுடைய வாக்கு என்பது பாஜகவின் வாக்கா வங்கியாகவும் இருக்கிறது. அப்படின்னும் போது டெல்லி களம் என்னென்ன சுவாரஸ்யங்களை வைத்திருக்கிறது? பல வியூக விற்பனர்கள் அவங்க இதை திரும்ப திரும்ப அவங்கெல்லாம் தோற்ற இடம் இருக்கு இல்லையா, இவ்வளவுதான் ஜெயிப்பாங்கன்னு ப்ரெடிக்ஷன் பல கம்பெனிகள் இருக்கு. அவங்கெல்லாம் தோத்த இடம் மக்களாகத்தானே இருக்கிறார்கள். மோடிக்கு 400 வரும்ன்ற லெவலுக்கு போனாங்க, 370 350 கட்டாயம்னு பேசினவங்கெல்லாம் 240 வந்து நின்னதும் அது ஒரு விஷயம். மகாராஷ்டிராவில் திரும்ப இவ்வளவு பெரிய சீட்டோட ஆட்சி அமைப்பாங்கன்னு யாரும் ப்ரெடிக்ட் பண்ணலை. ஹரியானாவில் அந்த மாதிரி தான் காங்கிரஸ் ஸ்லிம் எட்ஜில் ஃபார்ம் பண்ணிருந்தாங்க, பிஜேபியே மீண்டும் வெற்றி பெற்றது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி பல ப்ரெடிக்ஷன்ஸ் பொய்யாகி போனது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 16 கிட்டத்தட்ட ஏடிஎம்கேவோட பிஜேபி கூட சீட்டு வாங்கும் அப்படின்லாம் சிலர் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி டெல்லியில் யாரும் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்தா பெரிய போல் ஹவுசஸ் களமிறங்கலை. எக்ஸிட் போல்ஸ்னு ஓட்டு காலையில் போட்டுட்டு வர்றாங்களே கேட்டு அவங்க எஸ்டிமேட் சொல்லி ஏதாவது ஒரு எண்ணிக்கை சொல்ல போகிறாங்க. மக்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக காத்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை எல்லாரையும் ஏமாற்றுவதற்கு அல்லது அவங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸை தப்பாக்குவதற்கு. ஸோ களம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்து அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.